குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ட்ரம்ப் சுடப்பட்டார். அமெரிக்காவே அதிர்ந்தது. திடுக்கிடும் காட்சி. அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடக்கிறது. ஜனநாயக கட்சி, குடியரசுக் கட்சி நேருக்கு நேர் மோதுகின்றன. போன தேர்தலில் போட்டியிட்ட அதே வேட்பாளர்களை மீண்டும் இரு கட்சிகளும் களமிறக்கியுள்ளன. அதன்படி அதிபர் ஜோ பைடனும் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பும் மோதுகின்றனர். தேர்தல் நெருங்கிவிட்டதால் அமெரிக்க பிரச்சார களம் சூடுபிடித்துள்ளது. பைடன், ட்ரம்ப் தீவிர பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் பிரச்சார கூட்டத்தில் பேசிய போது ட்ரம்ப் சுடப்பட்டது உலகம் முழுதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பென்சில்வேனியா மாகாணம் பட்லர் நகரில் நடந்த குடியரசுக் கட்சி பிரச்சார கூட்டத்தில் அதிபர் வேட்பாளர் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென கூட்டத்தில் இருந்து ட்ரம்பை நோக்கி மர்ம நபர் சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டார். ஒரு குண்டு ட்ரம்ப் வலது காதை துளைத்தது. காதின் மேற்பகுதி கிழிந்தது. ரத்தம் வழிந்தோடியது. மொத்த கூட்டமும் அலறி அடித்தது. ட்ரம்ப் மற்றும் அவருக்கு பின்னால் இருந்த ஆதரவாளர்கள் உயிர் தப்பிக்க வேகமாக தரையில் முட்டு போட்டு குனிந்தனர். மறுகணம் மேடையை நோக்கி பாதுகாப்பு அதிகாரிகள் ஓடி வந்தனர். ட்ரம்பை சுற்றி அரண் போல் பாதுகாப்புக்காக நின்றனர். இதற்கிடையே துப்பாக்கியால் சுட்ட நபரை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். ஆசாமி சுட்டதில் ட்ரம்ப் ஆதரவாளர் ஒருவரும் இறந்தார். இன்னொருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளார். பின்னர் ட்ரம்பை மேடையிலிருந்து பாதுகாப்பாக வீரர்கள் அழைத்து சென்றனர். அப்போது ரத்தம் வழிந்தோட ட்ரம்ப் ஆவேசம் காட்டினார். தனது ஆதரவாளர்களை பார்த்து முழக்கமிட்டார். ட்ரம்ப் நன்றாக இருப்பதை பார்த்த ஆதரவாளர்கள் உற்சாகத்தில் பதில் கோஷம் போட்டனர்.
ட்ரம்புக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் அறிக்கை வெளியிட்ட ட்ரம்ப் அந்த கொடூர சம்பவம் எப்படி நடந்தது என்பதை விவரித்தார். ஏதோ ஒரு வித்தியாசமான சத்தம் அடுத்தடுத்து கேட்டது. ஏதோ ஒரு தவறு நடக்கப் போகிறது என்பதை உணர்ந்தேன். அதற்குள் ஒரு குண்டு என் காதை கிழித்துவிட்டது. அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டது. அப்போதுதான் நான் சுடப்பட்டேன் என்பதை உணர முடிந்தது. அமெரிக்காவில் இதுபோன்ற சம்பவம் நடப்பதை என்னால் நம்ப முடியவில்லை என்று ட்ரம்ப் கூறினார். தன்னை அரண் போல் நின்று பாதுகாத்த அதிகாரிகளுக்கும் ட்ரம்ப் நன்றி கூறினார். அதிபர் ஜோ பைடன் இப்படி ஒரு வன்முறைக்கு அமெரிக்காவில் இடமில்லை என்றார். இந்த சம்பவத்துக்கு எதிராக நாம் ஒரே தேசமாக ஒன்றிணைய வேண்டும் என்றும் மக்களை கேட்டுக்கொண்டார். அமெரிக்காவில் நடந்த கொடூர சம்பவத்துக்கு பிரதமர் மோடி கண்டனம் தெரிவித்தார். அமெரிக்க முன்னாள் அதிபரும் எனது நண்பருமான ட்ரம்ப் மீது நடந்த தாக்குதலால் மிகவும் கவலையடைந்தேன். அரசியலில் வன்முறைக்கு இடமில்லை. அவர் விரைவில் குணமடைய வேண்டும் என்று மோடி சொன்னார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலும் கண்டனம் மற்றும் கவலை தெரிவித்தார். இதற்கிடையே சம்பவத்தின் பின்னணி குறித்து எஃப் பி ஐ தீவிர விசாரணை நடத்தி வருகிறது.
ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கைதான ரவுடியின் கதையை முடித்த போலீஸ். அதிகாலை நடந்த என்கவுண்டர். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி சென்னை பெரம்பூரில் அவரது வீட்டருகே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த ஆண்டு கொல்லப்பட்ட பிரபல ரவுடியான ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு உட்பட எட்டு பேர் அன்று இரவே சரணடைந்தனர். அவர்களை போலீசார் கைது செய்த நிலையில் அதன் பிறகு நடந்த விசாரணையில் மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்ட பதினோரு பேரையும் ஐந்து நாள் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசுக்கு எழும்பூர் கோர்ட்டு அனுமதி அளித்தது. பதினோரு பேரிடமும் தனித்தனியாக விசாரித்து வாக்குமூலத்தை போலீசார் பதிவு செய்து வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் பொன்னை பாலுவுக்கு கொலைக்கான திட்டத்தை வகுத்து கொடுத்தது யார் என்பது தொடர்பாகவும் போலீசார் தீவிரமாக விசாரிக்கின்றனர். முக்கிய குற்றவாளியான சென்னை மாதவரத்தை சேர்ந்த ரவுடி திருவெங்கடத்தை ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருந்த மாதவரம் வெஜிடேரியன் பகுதிக்கு இன்று அதிகாலை அழைத்து சென்றனர். அப்போது அவர் போலீஸ் காவலில் இருந்து தப்பி ஓட முயன்றதாக தெரிகிறது. போலீசார் அவரை சரணடையுமாறு பலமுறை எச்சரித்துள்ளனர். ஆனால் அவர் சரணடைய மறுத்து வீட்டின் அருகே மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து போலீசாரை தாக்க முயன்றுள்ளார். இதனால் போலீசார் தற்காப்புக்காக அவரை மூன்று ரவுண்டுகள் சுட்டதாக கூறப்படுகிறது. குண்டடிப்பட்ட ரவுடி திருவெங்கடம் சம்பவ இடத்திலேயே இறந்தார். அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. சென்னை வடக்கு கூடுதல் போலீஸ் கமிஷனர் நரேந்திரன் நாயர் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து விசாரணை நடத்தினார். சுட்டுக் கொல்லப்பட்ட திருவேங்கடம் மீது மூன்று கொலை உட்பட பதினோரு வழக்குகள் உள்ளது. இவர் ஆட்டோ டிரைவர் போல நடித்து தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கை ஃபாலோ செய்து வந்துள்ளார். கூலிப்படைக்கு ஆம்ஸ்ட்ராங்கின் மூமெண்ட்டுகள் பற்றி தகவல் கொடுத்து வந்ததாகவும் போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான ரவுடி அதிகாலை நேரத்தில் என்கவுண்டர் செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இந்த சுட்டுக் கொல்லப்பட்ட நபர் திருவேங்கடம் என்று கருதுகிறேன். அவர் சரணடைந்திருக்கின்றார். இப்படி சரணடைந்தவரை வேக வேகமாக அதிகாலையிலே அதிகாலையிலேயே அவரை அழைத்து சென்றதாக இந்த ஊடகத்திலே நான் பார்த்து தெரிந்து கொண்டேன். ஊடக செய்தி, அந்த செய்தியின் வாயிலாக நான் அறிந்து கொண்டது, ஏன் அவசர அவசரமாக அவரை அழைத்து கொண்டு அங்கே சென்று அவர் மறைத்து வைத்திருந்த ஆயுதத்தை கைப்பற்றுவதற்காக அழைத்து சென்றதாக சொல்கிறார். அப்படி அழைத்து சென்றவர்களை கை விலங்கு தான் அழைத்து செல்ல வேண்டும். ஒரு கொலை குற்றவாளி அப்படித்தான் கைது செய்யப்பட வேண்டும் என்று விதி இருப்பதாக வழக்கறிஞர் சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது பாதுகாப்போடு சென்றிருக்க வேண்டும். அவர்கள் எங்கே அந்த ஆயுதத்தை மறைத்து இருக்கிறார்களோ அந்த ஆயுதத்தை கைப்பற்றுகின்ற பொழுது இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றதாக சொல்கிறார்கள். இதில் ஏதோ சந்தேகம் இருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் இந்த கைது செய்யப்பட்டவர்கள் மீது சந்தேகம் தந்திருக்கிறார்கள். உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கவில்லை என்று அவருடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய உறவினர்களும் அவருடைய கட்சி நிர்வாகிகளும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேளையில் இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மேலும் சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
விக்கிரவாண்டி வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான முன்னோட்டம். சென்னை கொடுங்கையூர் எம்ஜிஆர் நகரில் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு நடந்த மத நல்லிணக்க ஒற்றுமை நடைப்பயணத்தில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பங்கேற்றார்.
நேற்றைய தினம் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி தேர்தலுடைய அபார வெற்றி, பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் பெற்ற வெற்றியை பற்றி மா ஆளுங்கட்சி மாநிலம், ஆளுகின்ற மாநிலம் இங்கே வெற்றி பெறுவதுதான் எல்லா காலங்களிலும் நடைபெறும் சொன்னார்கள். ஆனால் உத்தரகாண்ட் மாநிலம் பாஜக ஆளுகின்ற மாநிலம், மத்திய பிரதேஷ் பாஜக ஆளுகின்ற மாநிலம், இமாச்சல் பிரதேசத்தில் அரசை கவிழ்க்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கினார்களா, மிரட்டினார்களா? ஆனால் அங்கே ஒரு விபரீதத்தை ஏற்படுத்தினார்கள். அங்கேயும் இமாச்சல் பிரதேஷ் மக்களும் முறியடித்திருக்கிறார்கள். பாசிசத்திற்கும் துரோகத்திற்கும் வேலை இல்லை என்று. ஆகவே இனிவரும் காலங்களில் இந்தியா கூட்டணி தான் எல்லா மாநில தேர்தலிலும் பொது தேர்தலிலும் வெற்றி பெறும் என்பதற்கு இது ஒரு முன்னோட்டம்.
லட்சத்தில் சூதாட்டமாடிய கும்பலை சுற்றி வளைத்த போலீஸ். பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் அருகே மகாலட்சுமி நகரில் ஒரு வீட்டில் லட்சக்கணக்கில் பணம் வைத்து சூதாட்டம் நடப்பதாக தனிப்பிரிவு போலீசுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த பகுதியில் ரகசியமாக கண்காணித்த போலீசார் வெங்கடேசன் என்பவர் வீட்டிற்கு சிலர் அடிக்கடி வந்து செல்வதை நோட்டமிட்டனர். அவரது வீட்டிற்குள் பணம் வைத்து சீட்டு விளையாடிக் கொண்டிருந்த கும்பலை சுற்றி வளைத்தனர். இரண்டு லட்சத்து எழுபதாயிரத்து எழுநூற்று எண்பது ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கோவை நீலகிரி மண்டல பொறுப்பாளர் பிரபுகுமார் உட்பட ஒன்பது பேரை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். பிரான்ஸ் தேசிய தின விழா புதுச்சேரியில் கோலாகலம். உலகம் முழுவதும் உள்ள பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் பிரான்ஸ் தேசிய தின விழாவை இன்று கோலாகலமாக கொண்டாடுகின்றனர். புதுச்சேரி பிரெஞ்சு போர் வீரர் நினைவிடத்தில் இந்தியா பிரான்ஸ் நாடுகளின் சார்பில் உயிர்நீத்த போர் வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு சார்பில் மாவட்ட கலெக்டர் குலோத்துங்கன், பிரான்ஸ் துணை தூதர் லிசே டல்போர்ட் பரே ஆகியோர் மலரஞ்சலி செலுத்தினர். இந்தியா பிரான்ஸ் நாடுகளின் தேசிய கொடியேற்றப்பட்டு இரு நாட்டு தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டது.
பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள் பலர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். ஆடியில் ஆன்மீக பயணம் செல்ல நீங்க ரெடியா? இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஆடி மாதத்தில் புகழ்பெற்ற அம்மன் கோயில்களுக்கு மூத்த குடிமக்களை கட்டணமில்லா ஆன்மீக பயணம் அழைத்துச் செல்ல தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. சென்னை, தஞ்சாவூர், கோவை, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி மண்டலங்களை தலைமையிடமாக கொண்டு ஆயிரம் மூத்த குடிமக்கள் அழைத்துச் செல்லப்பட உள்ளனர். ஆடி மாத ஆன்மீக பயணம் நான்கு கட்டங்களாக வரும் பத்தொன்பது, இருபத்தி ஆறு, ஆகஸ்ட் இரண்டு, ஒன்பதாம் தேதிகளில் தொடங்குகிறது. இதில் அறுபதிலிருந்து எழுபது வயதுக்குட்பட்ட மூத்த குடிமக்கள் வரும் பதினேழாம் தேதிக்குள் விண்ணப்பித்து வாய்ப்பு பெறலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து இந்து சமய அறநிலைய அதிகாரிகள் கூறியதாவது: பக்தர்கள் இந்து மதத்தைச் சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். வயது சான்றிதழுடன் ஆதார் கார்டு அல்லது பான் கார்டு இணைக்க வேண்டும். சிறு குழந்தைகளை அழைத்து வர அனுமதி இல்லை. விண்ணப்பங்களை அறநிலையத்துறை இணை ஆணையர், உதவி ஆணையர், ஆய்வாளர், கோயில் அலுவலகங்களில் பெற்றுக் கொள்ளலாம். H R C E dot T N dot G O V dot in என்ற இந்து சமய அறநிலையத்துறை வெப்சைட்டிலும் டவுன்லோடு செய்து கொள்ளலாம். விண்ணப்பத்துடன் ஆண்டு வருமானம் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் வருமான சான்று பெற்றிருக்க வேண்டும். பக்தர்கள் ஒருமுறை மட்டுமே இந்த பயணத்தில் பங்கேற்க முடியும். இந்த ஆன்மீக பயணம் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. கோயில்களில் பிளக்ஸ் வைக்கப்பட்டு அங்கு வருவோரிடம் திட்டம் குறித்து விளக்கப்படுவதாகவும் அதிகாரிகள் கூறினர்.